ஆடி 18ஆம் தேதி தாலி பிரித்து கோர்ப்பது, தாலி சரடு மாற்றும் பழக்கம் காலம் காலமாக இருந்து வருகிறது. இந்த நாளில் சுப காரியங்கள் செய்வது பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கு அன்று தாலி சரடு மாற்றுவது கணவருக்கு நீண்ட ஆயுளும் நோயற்ற நிறைவான வாழ்க்கையும் தரும். காவிரி ஆறு நீர்நிலைகளில் தாலி சரடு மாற்றிக்கொள்வார்கள். நீர்நிலைகள் அருகில் இல்லாதவர்கள் ஆலயம் அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். அந்த வகையில் வருகிற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வருகிறது. இந்த நாளில் எப்பொழுது தாலி கயிறு மாற்றலாம் என்று அறிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி நம்ம Murugan Arul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நேரமாக காலை 4 மணி முதல் 8:45 வரை மாற்றிக்கொள்ளலாம். மாலை நேரத்தில் 3:15 முதல் 4:15 வரை மாற்றிக்கொள்ளலாம். எனினும் புதுமண தம்பதிகள் காலை நேரத்தில் தாலி மாற்றிக்கொள்வது சிறப்பு. அதாவது ராகு காலமும் யமகண்டமும் மதியத்திற்கு பிறகு வருவதால் காலையில் வரும் நல்ல நேரத்திலேயே தாலியை மாற்றிக்கொள்வது நல்லது. ராகு காலம், யமகண்டம், குளிகை போன்ற நேரத்தில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. கடவுளிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிதான மஞ்சள் கயிறை அம்மனின் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு அதை கணவன் மனைவிக்கு கட்ட வேண்டும். இப்படி ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும் என்பார்கள்.